அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் மானம், kural எண் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மயிர் நீப்பின் வாழா கவரி மா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். கவரி விலங்கு என்பது தன் மயிரை இழந்துவிட்டால் வாழாது. அதுபோல முன்பு குறிப்பிட்ட பெரிய மனிதர்கள் மானக்கேடு ஆகும்படியான ஒரு செயல் வந்தால் உயிர் விடுவார்கள். Yak cannot live if it loses the hair. Similarly, the great people who are mentioned earlier will leave their life if some disrespect or dishonor comes into their life. இந்த குறள் பகுத்து ஆராயப்பட வேண்டிய ஒரு ஆழமான குறள். முதலில் இந்த குறளை பற்றி பலரும் சொல்லும் பொருள் கவரி மான் என்று சொல்கிறார்கள். கவரிமான் என்ற ஒரு வகை மான் இருந்தது. அந்த மானிலிருந்து ஒரு முடி கீழே விழுந்து விட்டால் கூட அந்த மான் உயிர் வாழாது என்று சொல்கிறார்கள். அது உண்மையா என்பதை பார்ப்போம். விலங்கு என்றால் அதனுடைய முடி கீழே விழுதல் இயற்கை. அது கவரிமானுக்கும் பொருந்தும். அப்படி முடி விழுந்த கவரிமானெல்லாம் உயிர் நீத்திருந்தால் ஒரு மானும் உயிரோடு இருந்திருக்கிறது. ஒருவேளை கவரிமான் நம் அழிந்ததற்கு அதுதான் காரணமா என்றும் தெரியவில்லை. மாறாக இங்கே கவரிமான் என்றும் ஐயன் குறிப்பிடவில்லை, கவரி மா என்றுதான் குறிப்பிடுகிறார். மா என்றால் விலங்கு, அனைவருக்கும் அறிந்த பொருள். அப்ப கவரி என்னும் ஒரு விலங்கு என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். அந்த கவரி என்பதற்கான சரியான ஆங்கில பதம் எது என்றால் யாக், ஒய்ஏ கே யாக். அது கவரி என்று ஏன் அழைக்கப்படுகிறது அந்த விலங்கு என்றால், அது முற்றிலுமாக மயிர்களால் மூடப்பட்டிருக்கும், கவரப்பட்டிருக்கும். அதனால்தான் அதற்கு பெயர் கவரி. கவர் என்ற ஆங்கில சொல் கூட இந்த கவரியிலிருந்து உருவானதா என்பதை ஆராயப்பட வேண்டிய ஒன்று. இந்த கவரி என்ற இந்த விலங்கு எங்கே இருக்கிறது? கன்னியாகுமரியிலா, சேலத்திலா, சென்னையிலா, பெங்களூரிலா, கல்கத்தாவிலா, மும்பையிலா, டெல்லியிலா? இல்லைங்க, திபெத் என்று சொல்லக்கூடிய இமயமலையினுடைய உயரமான பகுதியில், இமயமலையினுடைய பனி நிறைந்த பகுதியில் வாழக்கூடிய அந்த உயிரினம்தான், அந்த விலங்கு தான் யாக் எனப்படும் கவரி.
இந்த யாக்கை போய் எங்கே வள்ளுவர் பார்த்தார்? இந்த கவரியை போய் எங்கே வள்ளுவர் பார்த்தார்? ஒருவேளை வள்ளுவர் இமயமலையெல்லாம் போயிருப்பாரோ? அப்பப்போ சிலர் சில உச்ச நட்சத்திர நடிகர்கள்லாம் போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இமயமலைக்கு போய் வந்திருப்பாரோ அப்படிங்கிற கேள்வி சில பேர்த்துக்கு எழலாம். அங்கே கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மதிப்பிற்குரிய தமிழில் இந்திய குடியாண்மை பயிற்சியை பெற்ற, தேர்வு எழுதி வெற்றி பெற்ற ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் இதை பற்றி இந்த குறளை வைத்து ஒரு ஆராய்ச்சி செய்திருக்கிறார். பல்வேறு சான்றுகளை கொண்டு அந்த ஆராய்ச்சியும் செய்திருக்கிறார். இந்த கவரி மா என்பது திருக்குறள் மட்டுமல்லாமல் புறநாற்று புறநானூற்று பாடல்களும் சில சங்ககால பாடல்களும் வருகிறது. அப்போ இந்த கவரி என்ற ஒரு விலங்கு இருக்கும் பகுதியில் தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் அவருடைய கோட்பாடு. கவரி இங்கே இருக்குன்னு சொல்லலை, கவரி இருந்த பகுதியில் தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அவருடைய கோட்பாடு. அது வந்து அந்த சிந்துவெளி நாகரிகமே தமிழர் நாகரிகம் என்ற ஒரு அடிப்படையிலும் அவர் மிக அற்புதமான ஆராய்ச்சியை எழுதியிருக்கிறார். அப்படி பார்த்தால் இந்த தமிழகம் என்பது, தமிழ்நாடு என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய வரைபடம் அல்ல, அது இமயமலையும் தாண்டி இருந்திருக்க வேண்டும். இந்த பக்கம் பாக்கி இப்போது அழைக்கப்படக்கூடிய பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானத்தையும் தாண்டி இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு உருவகம் அல்லது ஒரு எண்ணம் அல்லது ஒரு கருத்து ஏற்படுகிறது. அப்ப இந்த கவரி வாழ்ந்த இடத்தில் வள்ளுவரும் இருந்திருக்கலாம், அதை பார்த்திருக்கலாம். அப்போ அந்த கவரி மேல் இருக்கக்கூடிய அந்த மயிர் விழுந்துட்டா அந்த கவரி உயிர் வாழாது, விழுந்துட்டா இல்ல, நீக்கப்பட்டால் அந்த கவரி உயிர் வாழாது அப்படின்னா இவர் சொல்லியிருக்கார். அப்போ ஒரு முடி கீழே விழுந்தால் உயிர் வாழ தகுதி இல்லை என்று தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மனிதனை போன்று முட்டாள் அல்ல கவரி மானினம். அவர்கள் சொல்லும் அந்த கவரி மானினம் அல்லது கவரி மா இனம், அதற்கு அதெல்லாம் தெரியாது. அப்போ இது எதை பற்றி ஐயன் எழுதியிருக்காருன்னா, இந்த கவரி மேல் இருக்கக்கூடிய அந்த யாக் மேல் இருக்கக்கூடிய அந்த முடிகள் நீக்கப்பட்டு பல்வேறு வகையில் மனிதர்களால் உபயோகப்படுத்தப்படுகிறது. அந்த பகுதியில் வாழும் மனிதர்களால் ஆடைகளாக, போர்வைகளாக, குடில்களுக்கான தடுப்புகளாக, வெவ்வேறு ஆபரணங்களாகவும் அந்த மயிர் உபயோகப்படுத்தப்படுகிறது. அதற்காக எப்படி அந்த பாபா பிளாக் ஷீப்பில் அந்த ஊழெல்லாம் எடுக்கப்படுகிறதோ செம்மறி ஆடுகளின் மேலிருந்து, அந்த மாதிரி இந்த மயிர்களும் நீக்கப்பட்டிருக்கலாம் அந்த காலத்தில் மனிதர்களால், சுய பயனுக்காக, சுய சுய பயன்பாட்டுக்காக, சுயநலத்துக்காக. அப்படி நீக்கப்பட்ட மயிர்கள், அப்படி அந்த விலங்கு மயிர் மயிர்களை நீக்கப்பட்டு விட்டால் உயிர் வாழுமா என்றால் வாழாது. ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி மிக கடும் பனி. நான் சென்றிருக்கிறேன், அந்த யாக் மேலையும் உட்கார்ந்து புகைப்படமும் எடுத்திருக்கிறேன். மிக மிக கடும் உறைபனி. அப்போ இறைவன் அதற்காக அளித்திருக்கக்கூடிய அல்லது இயற்கை அதற்காக அளித்திருக்கக்கூடிய அந்த தகவமைப்பு நன்கொடை என்பதுதான் அந்த மயிர். அதை நாம் நீக்கிவிட்டால் அந்த இனம் உயிர் வாழாது. அதைத்தான் சொல்கிறார் அவர். உயிர் வாழ்ந்தால் கூட உருப்படியாக வாழாது. அதுபோல் அன்னார் என்ற சொல்லும் வருகிறது.
ஒருவர் இறந்து விட்டார், அன்னாரது இறுதிச் சடங்கு என்று நாம் படித்திருக்கிறோம். அப்பொழுது அந்த அன்னார் என்பதற்கான பொருள் முன் குறிப்பிட்டவர்கள் என்பதுதான். முன் குறிப்பிட்டவர், முன் யாரை பற்றி நாம் இறந்து விட்டார் என்று குறிப்பிட்டிருக்கிறோமோ அவர்தான் அன்னார். அப்ப இங்கு அன்னார் என்பது யார்? இதற்கு முன்பு இந்த அதிகாரத்தில் குறிப்பிட்ட பெருந்தகையாளர்கள், பெருந்தகைமை கொண்டவர்கள், பீடு கொண்டவர்கள், சீரோடு வாழ்ந்தவர்கள், பேராண்மை கொண்டவர்கள், குன்றுபோல் புகழ் கொண்டவர்கள், இப்படிப்பட்ட பெரிய மனிதர்கள், பெருந்தகையாளர்கள் மானம் வரின் என்று சொல்கிறார். அப்போ மானம் வந்து அவங்க உயிர் போயிடுவாங்களா? இப்போ கணவன் மனைவி இருக்காங்க, வீட்டில் எப்பவுமே சண்டையாக இருக்குது. ஒரு நாள் கணவன் வந்து மனைவியை பார்த்து டார்லிங் அப்படிங்கிறாரு, மனைவி கணவனை பார்த்து அத்தான் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ஹார்ட் அட்டாக் வந்துடும், மாரடைப்பு வந்துடும். வழக்கமாக லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி திடீர்னு லஞ்சம் வாங்கணும்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. அப்படின்னா என்ன ஆகும்? அவரை சுற்றி இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஹார்ட் அட்டாக் வந்துடும். அந்த மாதிரி இங்கே மானம் வந்தால் அன்னார் வந்து உயிர் நீப்பரா அப்படிங்கிற ஒரு கேள்வி சிலருக்கு வரலாம். அப்படி இல்லைங்க. மானக்கேடு வரும்படியான ஒரு செயல் வந்தால் மேற்குறிப்பிட்ட அந்த உயர்ந்த பண்புகளை கொண்ட தகையாளர்கள் உயிர் நீப்பர் என்று சொல்கிறார். அப்போ உயிர் நீப்பர் என்றால் அவர்கள் தற்கொலை புரிஞ்சுக்குவாங்களா? அப்போ ஐயன் வந்து தற்கொலையை தூண்டுகிறாரா? அவர் மேலே கேஸ் போட முடியுமா? அப்படி இல்லை. அவர்கள் உயிர்ப்புடன் வாழ மாட்டார்கள், அவர்கள் நடைப்பணமாக வாழ்வார்கள். உயிர் நீப்பர்னா உயிர் வாழ் செத்து போயிடுவாங்கன்னு அர்த்தம் இல்லை. திருப்பி சொல்றேன், இங்கே அந்த பொருள் ஐயன் சொன்னதாக நான் கருதலை. அவர்கள் நடைப்பிணமாக உயிர்ப்பின்றி வாழ்வார்கள். அதனால் கவரிமானுடைய மயிர் நீக்கப்பட்டால் அது உயிர் வாழாது என்றால் அதனால் இயல்பாக வாழ இயலாது. அதுபோல் பெருந்தகையாளர்களுடைய வாழ்வில் மானக்கேடான செயல் அவர்களால் செய்யப்பட்டால் அவர்கள் உயிர்ப்புடன் வாழ இயலாது அப்படிங்கிறது தான் ஐயன் சொல்ற பொருளாக நான் கருதுகிறேன். மயிர் நீப்பின் வாழா கவரி மா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் தலைவழி கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடமலை, நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.